யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 22வது வசனத்திலிருந்து 27 வரை வாசிக்கும் பொழுது அருமையான ஒரு வனாந்தர பிரயாணத்துல கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு நியாயம் செய்ததை குறித்து இங்க கூறப்பட்டிருக்கிறது. மோசே என்ன செய்யறாரு? தம்முடைய ஜனங்களை வனாந்தர பிரயாணத்துல நடத்தி கொண்டு வருகிறார். எகிப்திலிருந்து அவங்க வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்பொழுது பிரயாணப்பட்டு அவங்க வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு இடத்துல வரும் பொழுது அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, சூர் வனாந்தரத்துக்கு புறப்பட்டு போய் 3 நாள் வனாந்தரத்துல தண்ணீர் கிடையாமல் போயிட்டு. நினைச்சு பாருங்க, தண்ணி வந்து நம்முடைய ஜீவனை பாதுகாக்கும், அப்படிதானே? 3 நாட்களும் பயங்கரமான அந்த வனாந்தரத்துல தண்ணி இல்லைன்னு சொல்லும் பொழுது அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, ஒரு இடத்துக்கு வாராங்க. கஷ்டப்பட்டு தான் அவங்க பிரயாணம் பண்றாங்க. மாறா என்கிற ஒரு இடத்துல வந்துட்டாங்க. மாறாவில் அவங்க வந்த உடனே அங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணியை எடுத்து குடிக்கிறாங்க. அந்த தண்ணி எப்படி இருந்து? கசப்பா இருந்துச்சா. மாறான அர்த்தம் என்னது? கசப்பு. உடனே வாயில வைக்க முடியாது, கசப்புனா விழுங்க கூட முடியாது, அப்படிதானே? அப்படிப்பட்ட ஒரு மாறா என்கிறதான இடத்தினுடைய தண்ணீர் ரொம்பவே அவங்கள கஷ்டப்படுத்திட்டு, இந்த கசப்பான தண்ணீரை எப்படி பருக முடியும், இப்படிப்பட்ட ஒரு இடத்துல மாட்டிக்கொண்டோமேன்னு சொல்லி அவங்க நடத்தி கொண்டு வந்த மோசேக்கு விரோதமா முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவு ஜனங்கள் அந்த இடத்துல பலகீனப்பட்டு போனாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? களைப்பு, சோர்வு, அவங்களுக்கு சரியானபடி உணவு இல்லை, சரியானபடி கிடைக்கல. அந்த இடத்துல ஒரு தண்ணி கிடைச்சா போதுன்னு தான் இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல கசப்பான ஒரு நீர் கிடைச்சிட்டு. இன்னைக்கு சொல்லலாம், நானும் என் வாழ்க்கையில ஆண்டவரே கடந்து வந்து கொண்டு இருக்கிறேன். கசப்பான அனுபவங்கள் என் வாழ்க்கையில வந்து விட்டதே, கசப்பான மனிதர்களை நான் சந்தித்து கொண்டு இருக்கிறேனே, கசப்பான வாழ்க்கை எனக்கு நேரிடப்பட்டிருக்கிறதே, கசப்பு என்று எதையுமே உள்வாங்க முடியலையே, எதையுமே என்னால ஏற்றுக்கொள்ள முடியல, ஐயோ கசப்பு, என் வாழ்க்கையில ஒரு கசப்பு, ஒரு கசந்த நிலை, கசப்பான அனுபவம், அப்பா நான் என்ன செய்ய போறேன்னு கர்த்தரை நோக்கி கெஞ்சி கொண்டு இருக்கிறீங்களா? ஐயோ இந்த வனாந்தரத்துல வந்து, ஐயோ இந்த இடத்துல உள்ள ஒரு தண்ணீர் நல்லா இருக்குன்னு நினைச்சேனே, ஆனா கசப்பா இருக்கிறதே, ஐயோ நான் நன்றாக வாழலான்னு நினைத்தேனே, என் வாழ்க்கையில ஒரு கசப்பு வந்து விட்டது, கலங்கி கொண்டிருக்கீங்களா? இந்த இடத்தையும் காண வைத்தது கர்த்தர் தான். அதே கசப்பை மாற்றும்படி செஞ்சது கர்த்தர் தான். ஹல்லேலூயா. அவங்க மோசேட்ட முறுமுறுக்கும் பொழுது மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் மோசே. அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். உடனே அவன் அதை தண்ணீர்ல போட்ட உடனே அது மதுரமான தண்ணீர் ஆயிற்று. ஹல்லேலூயா. என் தேவன் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, இந்த வனாந்தரத்துல கடந்து வந்தாய் அல்லவோ, இது ஒரு மதுரமா இருக்குன்னு நினைச்சல்ல, இது கசப்பா இருந்ததுல, இந்த கசப்பை நான் மாற்ற போகிறேன். ஹல்லேலூயா. இந்த கசப்பின் தன்மை, இந்த கசப்பான மனிதர்கள், ஓ இவர்களிடத்துல இருக்கிறதான கசப்பின் அனுபவங்கள், வாழ்க்கையில கர்த்தருக்குள்ளாக இருந்து எழும்ப முடியாத கசப்பான அனுபவங்கள், வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள், கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டிருக்கிற காரியங்கள், கசப்பு கசப்பு நீங்க எதை நினைத்து கொண்டிருக்கீங்களோ கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு அந்த மாறா மதுரமாய் மாறப்போகிறது. கர்த்தர் இந்த வார்த்தையை விளம்புகிறார் என்றால் கர்த்தர் ஏதோ ஒன்று செய்ய போகிறார். சபைக்கு தம்முடைய ஜனங்களுக்கும் கசப்பை மாற்றுகிற ஒரு அனுபவத்தை தேவன் இந்த அருமையான நேரத்திலே கட்டளையிடுகிறார். ரிபாலா ஷபா ராகாதி அக்ஷரபோ. ஓ, அது சபையின் மேலும் ஜனங்கள் மேலும் இறங்குகிறது. ரீமா ஷகரபா. கசப்பை எடுத்து போடுகிறார். தேவனுடைய மகிமை அப்படியாய் கிரியை செய்கிறது. கசப்பான நிலையில இருக்கிறேன், இந்த கசப்பை எடுத்து போடுங்கன்னு சொல்லுங்க. ஓ, கர்த்தர் கசப்பை எடுத்து போடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். இந்த கசந்து போன அனுபவத்தை நினைச்சா கூட உங்களால யோசிக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் மதுரமாய் மாற்ற போகிறார். இது கர்த்தருடைய செய்கை, இது ஒரு மனிதனுடைய வார்த்தை அல்ல, இது கர்த்தர் விளம்புகிற வார்த்தை. கர்த்தர் அந்த செய்கையை தம்முடைய ஜனங்களுக்கு வெளிப்படுத்தி ஓ அதை பிரசித்தம் பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஆம், அந்த தண்ணீர் மதுரமாயிற்று. அப்ப அவர் சொன்னாரு, அங்க வந்து அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ண வியாதிகளில் ஒன்றை உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். எவ்வளவு அருமையான வார்த்தைகளை மோசேக்கு ஜனங்களிடத்துல சொல்லும்படி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. தேவன் நம்மிடத்துல பாக்குறாரு. கொஞ்சத்துல உண்மையா இருந்தா அநேகத்தின் மேல் அதிகாரி வைப்பார். நியாயமும் நீதியும் செய்வதை தவிர உங்கள்கிட்ட நான் என்னதான் கேட்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. என் ஜனம் நீதியும் நியாயமும் தான் செய்யணும்னு அவர் விரும்புறாரு. நாட்கள்ல கர்த்தர் நம்மிடத்துல பார்க்கிறார். நியாயத்தை கட்டளை, அவருடைய கட்டளைக்கு செவி கொடுக்க வேண்டும் என்பதை ஜனங்களுக்கு உணர்த்துகிறார். கர்த்தருக்கு முன்பதாக எவ்விதமாய் நாம் நடக்க வேண்டும். ஆம், எப்படியோ வாழலான்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவங்க எப்படினாலும் வாழ்ந்து கொள்வாங்க. அப்படி அல்ல வாழ்க்கை, இப்படிதான் வாழணும். ஆம், பரிசுத்த வழி, பரிசுத்த வாழ்க்கை, தேவன் நடத்துகிற பாதை அது இடுக்கமானதுதான். ஆனா அது நம்மை பரலோகத்துக்கு கொண்டு செல்லும். அதை நித்திய வழிக்கு நேராய் அந்த பாதை நம்மை அழைத்து செல்லும். எப்படியும் வாழலாம், எப்படி இருக்கலாம்னு மனம் போன போக்கல இருந்துச்சுன்னா அது நேரா நரகத்துக்கு கொண்டு செல்லும். ஓ, தேவன் பிரியப்படாத ஒரு வாழ்க்கை, அதை தேவன் விரும்பவே இல்லை. பிசாசானவன் ஜனங்களை ஆட்கொள்ளுகிறான். இதுதான் வழி, இப்படி நடன்னு சொல்லி தேவன் ஒரு இடுக்கமான வாசலை நம்ம நடத்த விரும்புகிறார். விசாலமான வழின்னு சொல்லி ஏதோ ஏனோ சொல்லி நம்ம போயிட்டோமானா அது நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதத்தெல்லாம் கெடுத்து போட்டுரும். ஒரு செத்தையே பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். ஒரு சென்ட் பாட்டில ஒரு ஈ செத்து போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், செத்த மனமெல்லாம் போயிடும்.
வாசனையே போயிரும். ஒரு பாவி மிகுந்த நன்மைகளை கெடுப்பானா? தேவன் நாம எந்த இடத்துல இருக்கிறோம்னு பாக்குறாரு. வனாந்திரத்துல சென்றாலும் கர்த்தரை மாத்திரமே நாம் தொழுது கொள்ளணும். வனாந்திரத்துல இந்த கர்த்தரை மாத்திரமே சேவிக்கணும். ஆம், தேவன் நடத்துகிற பாதையில பரிசுத்தமாக தேவன் நம்மை காத்துக்கொள்ளணும்னா நாம நம்மளை விட்டு கொடுக்கணும், நாம நம்மளை அர்ப்பணிக்கணும். தேவன் நம்மளை அருமையா நடத்தி கொண்டு சென்றே இருப்பா. ஹல்லேலூயா. என்ன வந்தாலும் ஆண்டவருக்காக நிற்கணும். இந்த வனாந்திரம் ஒன்றும் செய்யாது. அதனாலதான் கர்த்தர் சொல்றார், நான் வனாந்திரத்துல நியாயம் செய்வேன். வனாந்திரத்துல நியாயம் வாசமா இருக்கிறோம். நம்ம இவ்வளவு சூழ்நிலையில இருக்கோம்ல, அதனால கர்த்தர் நமக்கு நியாயம் செய்வார். ஹல்லேலூயா. நமக்கு நியாயம் செய்யாம வேற யாருக்கு நியாயம் செய்வா? நியாயம் நமக்கு வெளிப்படும். நிச்சயமாய் நியாயம் வெளிப்படும். கசந்த மாறா மதுரமாய் மாறும். ஓ, ஜனங்களுக்கு தேவன் அந்த கசந்த மாறாவை மதுரமாய் மாற்றினார். ஆம், என்றைக்கோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆம் கசப்பான காடி அவர் ருசித்தாரு. குடிக்க முடியாதுதான், ஆனா அந்த கசந்த காடிய அவர் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு கடும் வேதனையில அந்த கசந்த காடியை தாகத்துக்கு கொடுக்கறாங்க. அவரால் குடிக்க முடியல. நமக்காக அந்த கசந்த காடியை ஏற்றுக்கொண்டார். ஒரு கசப்பான நிலை, கசப்பான வாழ்க்கை, ஒரு வாழ்க்கையினுடைய சாபங்களை மாற்றும்படி ஒரு இனிப்பான தன்மைக்குள்ளாக, இனிப்பான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக, ஒரு சமாதானமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளாக உங்களையும் என்னையும் நடத்தும்படிக்குதான் ஓ அன்றைக்கு சிலுவை மரத்துல ஓ இயேசு கிறிஸ்து ஓ நமக்காக பாவ பரிகார பலியாக அவர் அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவின் ரத்தம் நமக்காய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கசப்பான அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு மாற்றப் போகிறார். நீங்க போய்கொண்டிருக்கிற கசப்பான அனுபவத்தை கர்த்தர் மாற்றப் போகிறார். ஆம், கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கு ஒரு வனாந்திரத்துல ஒரு நியாயத்தை செய்தாரோ, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில நியாயம் வெளிப்படும்படியாய் நாம இருக்கிற பகுதியில ஓ நம்ம வாழ்க்கையில கர்த்தர் அசைவாட போகிறார். அவருடைய மகிமை வெளிப்பட போகிறது. இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.